மணலுக்கு தான் சார் தட்டுப்பாடா இருக்கு. இல்லைன்னா வேலை எப்போ முடிஞ்சிருக்கும்.
என்ன பண்றது மேஸ்திரி, டிமாண்ட் ஜாஸ்தி, சப்ளை கம்மியாயிடுச்சு, அதான் விலையெல்லாம் ஏறி போச்சு.
அதான் ராஜாராமா, காலையில கூட தங்கப்பா வந்திருந்தான். எவ்வளோ லோடு மணல் ஒன்னாலும் சப்ளை பண்றேன்னு சொல்றான். பிளாக்ல தான் விலை ஜாஸ்தி, திருட்டு சரக்கு, அதான் பிரச்சனையே.
குறுக்கு வழியெல்லாம் வேண்டாம், ஒர்க் டிலே ஆனாலும் பரவாயில்ல, நேர்மையான வழியிலேயே போலாம். சரியா?
சரிங்க சார்.
ராஜ்மோகன் இங்க பக்கத்துல தான்.
ஆ
டேய் ராஜாராமா, என்னடா இது, கோபியும் ராஜ்மோகனும் ஒன்றா வராங்க?
ராஜ்மோகனும் கோபியுமா?
அங்க பாருடா, ஒருவேளை கோபி பழையபடி ஏதாவது விஷமத்தனம் ஆரம்பிச்சிட்டானா?
சேச்சே, அவன் முழுசா திருந்திட்டான்டா. நான் அவனை முழுமையா நம்புறேன்.
அப்புறம் எதுக்கு ராஜ்மோகன் இங்க வராரு?
ஒருவேளை நிவேதாவும் ஆதித்யாவும் அடிக்கடி சந்திச்சு பேசுறாங்கன்னு அனு சொன்னா அது விஷயமா சண்டை போட வராரோ?
ராஜா, ராஜ்மோகன் ஒன்னு அர்ஜென்ட்டா பார்க்கணும்னு சொன்னாரு, அதான் அழைச்சிக்கிட்டு வந்தேன்.
வாங்க சார், வணக்கம். சாரி ராஜ்மோகன் சார், சைட்டுக்கு வந்திருக்கீங்க. உட்கார சொல்றதுக்கு ஒரு சேர் கூட இங்க இல்ல.
பரவாயில்ல, நான் சொல்ல வந்த விஷயத்த உட்கார்ந்து சொல்றது மரியாதை இல்லை, நின்றுக்கிட்டு சொன்னாலே போதும். நான் உங்களை பார்க்க வந்தது உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு தான். நீங்க இப்போ என்ன மன்னிச்ச
சார் சார் என்ன சார் இது?
சார் சார் என்ன சார் இது?
வைரத்தை கண்ணாடி கல்லா நினைச்ச முட்டாள்னா உங்களையும் என்ன போல ஒரு சாதாரண மனுஷனா நினைச்சு எடை போட்டது நான் செஞ்ச பெரிய தப்பு. நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டது வெறும் உடம்பு சுகத்துக்காக இல்லை, அது ஒரு மகத்தான தியாகம்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் ரொம்ப கூனி குறுகி போயிட்டேன்.
ராஜ்மோகன் சார், எதுக்கு இப்ப இதெல்லாம் பேசிக்கிட்டு?
இல்லை ராஜாராமன், என்னை பேச விடுங்க ராஜாராமன். உலகத்திலேயே நான் தான் யோகிய மாதிரி தீர விசாரிச்சு பார்க்காம உங்களை பத்தி நான் கேவலமா பேசிட்டேன். அதுவும் பப்ளிக் பிளேஸ்ல. வேற ஒருத்தனா இருந்தா என்னை அந்த இடத்துலயே கண்ணந்துண்ணமா வெட்டி போட்டிருப்பான். எப்படி ராஜாராமன், எப்படி உங்களால நான் பேசின பேச்செல்லாம் கேட்டுட்டு பொறுமையா இருக்க முடிஞ்சது?
எல்லாம் சுயநலம் தான் சார். அன்னைக்கு நான் இருந்த சூழ்நிலையில எது சொன்னாலும் நீங்க நம்பியிருக்க மாட்டீங்க. நமக்குள்ள பேச்சு முத்தி போயிருக்கும், மக்கள் கூடியிருப்பாங்க, தேவையில்லாம அசிங்கமாயிருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணலாங்கிறதுக்காக தான் எதுவும் சொல்லலை.
ராஜாராமன், எதுவா இருந்தாலும் சரி, நீங்க குணத்தால ரொம்ப ரொம்ப ஒசந்துட்டீங்க. உங்க முன்னால எனக்கு நிக்கிறது கூட அருகதை இல்லை.
இல்ல சார், தப்பு எம்எல்ஏ இருக்கு. இந்த உண்மையை வெளியில சொல்லாம நான் மறைச்சு வச்சுட்டேன். அதான் நான் செஞ்ச பெரிய தப்பு.
உங்க சிஸ்டர்ல அருக்கு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட விளக்கமா சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க.
என்ன சார் இது, சின்ன பிள்ளையாட்டம். நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்னதா உங்களுக்கு ஆறுதலா இருக்கும்னா சொல்லிடுறேன், மன்னிச்சிட்டேன், போதுமா?
Thank you.
இப்பதான் எனக்கும் ஆறுதலா இருக்கு. நான் ஆரம்பிச்ச கலகம் நல்லபடியா முடிஞ்சது.
ஏய், நாரதர் மாதிரி வேற ஏதாவது கலக ஆரம்பிச்சிடாத.
ஏய், நாரதர்னு சொல்லாத, அப்புறம் தினம் ஒரு கலகத்தை ஆரம்பிச்சிட போறான்.
ஆ மிஸ்டர் ராஜாராமன், நீங்க ஒரு நாள் உங்க ஃபேமிலியோட அவசியம் எங்க வீட்டுக்கு வரணும். அப்பதான் நீங்க மனப்பூர்வமா என்னை மன்னிச்சதா நான் நம்புவேன்.
ராஜா எதுக்காக ஃபேமிலியோட உங்க வீட்டுக்கு வரணும்? அவன் வரமாட்டான்.
ஏண்டா
பின்ன என்ன, ராஜாராமன் வீட்டுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண போனதை கேன்சல் பண்ணது நீதான். அதனால நீதான் ராஜாராமன் வீட்டுக்கு உன் ஃபேமிலியோட முதல்ல போகணும். என்ன சுந்தரம் நான் சொல்றது? அதுதானே முறை.
கோபி சொல்றது நியாயம்தான். நானே ஒரு வீட்டுக்கு வரேன் என் குடும்பத்தை அழைச்சிட்டு. ஆனா என் குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு இவர் சம்மதிப்பாரா?
என்ன ராஜ்மோகன் சார் இப்படி பேசுறீங்க? உங்க சம்பந்தம் கிடைக்க நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
<laughs> ரொம்ப சந்தோஷம். நான் வீட்டில் கலந்து பேசிட்டு ஒரு நல்ல நாளா பார்த்து பொண்ணு பார்க்க வரேன். நான் கிளம்பட்டுமா?
இருங்க,
என்ன இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு காஃபி கூட சாப்பிடாம போனா எப்படி?
கரெக்டா சொன்ன. ஆளை அனுப்பிச்சு காஃபி வாங்கிட்டு சொல்லு.
ஆளும் வேண்டாம் தேட வேண்டாம், பக்கத்திலேயே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கு, அருமையான ஃபில்டர் காஃபி கிடைக்கும்.
ஏண்டா கோபி, நான் எவ்வளோ தடவை இந்த சைட்டுக்கு வரேன், இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே.
உனக்கு எனக்கு அதுதான் வித்தியாசம். நான் எங்க வேலைக்கு போனாலும் பக்கத்துல நல்ல ஹோட்டல் எங்க இருக்குன்னு விசாரிச்சுக்கிட்டு தான் வேலைக்கே போவேன். அதனால தான் எனக்கு தெரியும்.
சரி வா போவோம்,
வாங்க போலாம்.
ஆ
வா.
மா குடு, இதெல்லாம் நான் எடுத்து வைக்கிறேன். காலையில இருந்து எவ்வளவு வேலை தான் பாப்ப நீ?
இல்லம்மா, வேலை செஞ்சாதான் உடம்புல அலுப்பு வந்து தூக்கம் வருது. இல்லைன்னா கண்ட நினப்பு மனசுக்குள்ள வந்து தூக்கம் வராம பண்ணிடுது.
அப்படி என்னம்மா கண்ட நினப்பு உனக்கு வருது? உன் மனசுக்குள்ள ஏதாவது வருத்தம் இருந்தா சொல்லுமா.
எனக்கு இருக்கிற ஒரே வருத்தம் மாப்பிள்ளையோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அணுங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம இருக்கிறதாமா.
மா என்னாச்சு? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம ஏதோ யோசனையில இருக்க.
ஒன்னும் இல்லை பல்லவி, நம்ம கார்த்திக் ஸ்ரீநிதி கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அவ்வளவுதாம்மா.
எனக்கும் அதே கவலைதாம்மா. ஸ்ரீநிதி கிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. நான் அவளுக்கு பண்ண கொடுமை அதிகம்தான். அதுக்காக அவ என்ன இந்த அளவுக்கு தண்டிக்கணுமா? என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதுமா? என் மனசுக்குள்ள இருக்கிற வேதனையெல்லாம் போயிடுமே.
எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் வர வேண்டாமா? சரி நீ போ, நான் பாலை காய்ச்சி கொண்டு வரேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல போ. ஆ, கார்த்திக் வந்து சாப்பிட்டானா?
இல்லையம்மா, வெளியில போனா வந்தானா வரலையானே தெரியலையே.
போய் பிரியா கிட்ட கேளு போ.
சரி. பிரியா, கார்த்திக் வந்துட்டானாமா? ம்,
என்ன பாட்டி இப்படி இன்ட்ரெஸ்டிங்கா விளையாடிட்டு இருக்கும்போது புடுங்கிட்டீங்களே.
கார்த்திக் வந்துட்டானாதான் கேட்டேன். அதை கவனிக்காம நீ பாட்டு செல்ல கேம் விளையாடிட்டு இருக்க.
அண்ணன் ஈவினிங் வந்து உள்ள போனதுதான், இன்னும் வெளில வரவே இல்லை. நைஸா போய் பாரு, திருட்டுத்தனமா தம் அடிச்சிட்டு இருக்கலாம்.
ம், உன்னை அவன் குட்டி பிசாசுன்னு திட்டுறது தப்பே இல்லடி. நீ சாப்பிட வந்தப்பவே கார்த்திக் வந்துட்டான்னு சொல்ல வேண்டியது தானே?
நீ இப்ப கேட்கறது அப்ப கேட்டிருக்க வேண்டியதானே?
உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்தா கார்த்தி, என்னது இது, சாப்பிடாமே படுத்துட்டா? கார்த்தி,
என்ன பாட்டி?
என்னடா சாப்பிடாமே படுத்துட்ட?
சாப்பாடு வேணாம் பாட்டி.
வெளியில எங்க சாப்பிட்டு வந்துட்டியா?
இல்ல பசிக்கல.
இப்படி வெறும் வயிறோட படுக்க கூடாது ராஜா, எழுந்துரு, ஒரு வயா சாப்பிட்டு படு. எழுந்துரு கார்த்தி. ஏன் ஒரு மாதிரியா இருக்க கார்த்தி? என்னடா உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது?
ஒன்றும் இல்லை பாட்டி, ஃபீவர், அதான் சாப்பிட பிடிக்கல.
இப்படி சொல்லாம படுத்திருந்தா ஃபீவர்லாம் போயிடுமா? என்ன கார்த்தி நீ மாத்திரை ஏதாவது போட்டியா?
இல்ல போடல பாட்டி.
இருடா, நான் போய் மாத்திரை கொண்டு வரேன். பல்லவி, கார்த்திக் வந்துட்டாமா?
ஆ, வந்துட்டானா? இந்த பிரியா.
பல்லவி, கார்த்திக் ஃபீவரோட ரூம்ல படுத்திருக்காமா, மாத்திரை டப்பா எங்க வச்சிருக்க?
ம், தோ அந்த டேபிள் மேலதாம்மா இருக்கு. ஏன் நீ பாலை வச்சுட்ட? குடிக்க வேண்டியதானே?
இதோ முடிஞ்சதும் குடிக்கிறேன்.
இதா பாருமா,
ஆ, அதுதாம்மா,
இந்த மாத்திரையை பாரு.
குடு. ஆ, இந்த மாத்திரை தான் நானே கொண்டு போய் கொடுத்துறேன்.
சரி குடு.
கார்த்தி, என்னடா ஜுரம் வந்தா சொல்ல மாட்டியா?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அப்படியே படுத்து தூங்கினா சரியாயிடும்னு நினச்சேன்.
இந்த இந்த மாத்திரையை சாப்பிடு, இந்த பாலை குடி,
போதும்மா.
இன்னும் கொஞ்சம் குடிடா. சரி படு படு சொல்றேன்.
சரிம்மா.
அப்படியே கண்ணை மூடி தூங்கு, எல்லாம் சரியாயிடும்.
ம் சரிம்மா. மா,
என்னடா
நான் ரொம்ப கஷ்டப்படுத்துனாமா?
என் மகனுக்கு செய்யறதுல எனக்கு என்னடா கஷ்டம்? அம்மாக்கு ஒண்ணுன்னா நீ செய்ய மாட்டியா? மனசு போட்டு அழட்டிக்காம கண்ணை மூடி தூங்கு, என்ன?
சரிம்மா.
நல்லா இருக்கீங்களா பல்லவி?
ஆ இருக்கும்.
ஏமா கண்டவங்க கிட்ட உனக்கு என்னமா பேச்சு? வா போலாம்.
ஏய், இப்படி எல்லாம் பேசாதடி.
பேசிட்டோம் காயத்ரி. இப்படி பேசி பேசியாவது ஸ்ரீநிதிக்கு என் மேல இருக்கிற கோவம் போகட்டும். இதுக்கப்புறமாவது ஸ்ரீநிதி எங்களை ஏத்துக்கலாம் இல்லையா?
இந்த கோபம் என்னைக்கு தீராதுமா. இது என் நெஞ்ச போட்டு அறுத்துட்டு இருக்கிற கோபம்.
நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க பல்லவி, எல்லாம் சரியாயிடும்.
நானும் அந்த நம்பிக்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா கார்த்தியை நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு காயத்ரி. அவனுக்கு இப்ப திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. நல்ல ஃபீவர். என்ன காரணம்னே தெரியல. ஏற்கனவே அவன் மனசளவுல ரொம்ப இடிஞ்சு போயிருக்கான். இதுல இந்த ஃபீவர் வேற அவனை பாடா படுத்துது. நீ என்னை மன்னிக்கவே மாட்டியா ஸ்ரீநிதி?
அம்மா, நீ கோவிலுக்கு சாமி கும்பிட்டு தானே வந்த, அப்புறம் மனசுல வேதனையோட திரும்பி போணுமா? ஏன் தேவையில்லாம நின்னு பேசிட்டு இருக்க? வாமா போலாம். அம்மா வாமா.
நில்லு ஸ்ரீ, நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. ஏன் இப்படி நடந்துக்கிற? பாவம் பல்லவி, அவங்கள நீ இந்த அளவுக்கு தண்டிக்கணுமா?
என்னை எதுவும் கேட்காதம்மா, நான் இதை பத்தி பேசவே விரும்பல.
என்ன பாலு?
ஒன்றும் இல்லைம்மா. ஸ்ரீநிதியோட எதிர்காலத்தை நினைச்சா மனசு ரொம்ப கவலையா இருக்குமா.
நாம கவலைப்பட்டு என்னங்க ஆக போகுது? அவ எடுத்த முடிவுல தான் தீர்மானமா இருக்காளே. போதாதுக்கு அம்மா வேற அவ பக்கம் சப்போர்ட்டு, அதனால அவ எடுத்த முடிவு சரின்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. இதை நீங்கள் நானும் கவலைப்பட்டு என்ன ஆக போகுது?
மீனாட்சி, ஸ்ரீநிதி இப்ப எடுத்திருக்கிற முடிவு தான் சரியான முடிவு. அதனாலதான் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் உனக்கும் பாலுவுக்கும் சொன்னா புரியாது.
நீங்க இருங்கம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பாலு, நீ ஒன்னும் மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
ஸ்ரீநிதி வா.
ஆமா
காயத்ரி
ஆ, வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உட்காரு.
எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கேன்டா.
எப்படி இருக்கீங்கப்பா?
நல்லா இருக்கம்மா.
சரி, நீங்க எல்லாம் இருங்க, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அம்மா நீங்க இருங்கம்மா, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
உனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ சின்ன குழந்தை, நான் போய் போட்டு கொண்டு வரேன்.
எனக்கு தெரியாதுன்னு யார் சொன்னா? நீங்க வேணா பாருங்க, கும்பகோணம் டிகிரி காஃபியே மிஞ்சுறா மாதிரி நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்னது திடீர்னு ரெண்டு பேரும் எந்த பக்கம்?
ஒன்றும் இல்லைம்மா, நானும் ஸ்ரீநிதியும் இன்னைக்கு கோயிலுக்கு போனோம்.
ஆ.
கோவில் வாசல்ல பல்லவிய பார்த்தோம். கார்த்திக்கு உடம்பு சரியில்லையா, ரொம்ப முடியாம ஜுரமா படுத்திருக்காரா.